அப்பா விநாயகா, எப்பா முருகா, சமயராத்தா, எல்லாரையும் காப்பாத்துதான்.
என்னங்க சாமி சாமி கும்பிடுங்க, டீயை போடுங்க வாங்க தலைவா.
சாமியை கும்பிட முடியும்? உன்ன மாதிரி செருப்புரிக்கு உலக திருடனையா கும்பிட முடியும்?
என்ன செருப்பு இருக்கியா நானு? நல்லா இல்ல.
டீயை வாங்கி குடிச்சிட்டு போயா. என்ன டீ ஒண்ணு போடுண்ணா. காலையில கரகம்னா உங்களுக்கு என்ன உங்களுக்கு ராஜா பீடி எத்தனை? 32?
திமிரா பேசிட்டு இருக்கீங்க, அவனைதான் பாத்துங்க. நல்லா இல்ல அப்புறம் என்ன பேசுற, நடக்கிறதே வேற பாத்துங்க.
ரோட பாருங்க, டீ கிடையாது.
அப்பா என்னால எனக்கு ஸ்கூல் இருக்குப்பா. அதனால இன்னைக்கே கடையில ஏதாச்சும் வேலை இருந்தா நான் முடிச்சுட்டு போறேன்ப்பா.
தண்ணி பாட்டில் என்ன? 2 லிட்டர் தண்ணி ஒண்ணு எடு.
பா இதாப்பா.
கேரி பேக்கு பெருசாதான் இருக்கு. தம்பி சின்ன கேரி பேக் இருக்காங்க. என்ன வாங்கண்ணா வாங்க, உள்ள நில்லுங்க, வியாபாரத்தை பாருங்க, ஆள் வருவாங்க, வியாபாரத்தை பாருங்க. தம்பி வாடா, தம்பி வருவா, போய் நீ சாப்பிட்டு அப்பாவுக்கு சாப்பாடு வாங்கிக்கலாம். பார்த்து போயிட்டா, பார்த்து போ. கப்பன்.
நான் எவ்வளோ வந்திருக்கு?
இந்த மாசம் உங்களுக்கு 2500 ரூபா வந்துருக்குங்க.
ரொம்ப 900 தான் இருந்துச்சு. இப்போ 2500 ரூபாய்க்குன்னா 600 ரூபா ஏற்றிருக்கீங்க.
30% ஏத்திருக்காங்க தான். அது கவர்மெண்ட்ல எல்லாம் கேட்கணும். நீங்க எங்கள்கிட்ட கேட்டு என்ன பண்றது? நாங்க வேலை பாக்குறவங்க தானே.
மீண்டும் மீண்டும் மறுபடியும் மறுபடியும் ஏற்றிட்டு இருக்கீங்க.
நாங்க என்ன சார் பண்றது? மீட்டர்ல காட்டுறது நீங்க எவ்வளவு அடிச்சிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வரும்.
கடை நடத்துறதா இல்லை மூடிட்டு போயிடுறதா?
நீங்க இதை வந்து என்னோட பேச முடியாதுல்ல. நான் கொடுக்குற வேலையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளே நிறைவேற்றலைங்க. பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றிருந்தாங்க. மாசம் மாசம் ரெடி எடுக்க சொல்லி தான் உங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். இருக்கிற அவ்வளவு நஷ்டத்துல இயங்கிக்கிட்டு இருக்கு. எங்களுக்கே பாத்தீங்கன்னா பழைய ஓய்வூதிய திட்டம்னு சொன்னாங்க. எல்லா விலைவாசியும் தான் ஏறி இருக்கு. எங்களை சொல்றீங்க, எங்கள்கிட்ட சொல்ற மாதிரி பத்திரம் சொல்ல முடியுமா?
எந்த தொழிலும் பண்ண முடியல சார். ஜீனில இருந்து சிலிண்டர் வரைக்கும் எல்லாம் ஏறி போயிடுச்சு.
ஆமா, ஏன் உங்களுக்கே நீங்க இவ்வளவு சொல்றீங்க, இவ்வளவு பேசுறவங்க ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணிருக்கலாம்ல.
அதான் நல்லவங்களுக்கு ஓட்டு போட்டுருக்காங்க சார். ஓட்டை தப்பா போட்டு எல்லாமே தப்பா நடக்குது.
ஆமா, படிக்கிறவனை நம்பி ஓட்டு போடுங்கன்னா எப்ப பார்த்தாலும் குடிக்கிறவனை குடிக்க வைக்கிறவனை நம்பியும் நடிக்கிறவனை நம்பி எல்லாம் ஓட்டு போடுறீங்க. படிச்சவனுக்கு ஓட்டு போட்டு நல்லபடியா தேர்ந்தெடுத்தீங்கன்னா தான் உங்க இதெல்லாம் குறையும். இதெல்லாம் வந்து என்கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம்? என்ன பண்ண சொல்றீங்க? நீங்களும் நானும் மட்டும் என்ன சேர்ந்து மாத்த முடியுமா?
நீங்க சொல்ற 100% கரெக்டு சார். வாங்க சார் போவோம்.
என்ன சார், என்ன ரீடிங்கா? என்ன சார் இபி என்ன நீங்க ஏத்துறீங்களா கவர்மெண்ட் ஏத்துதா?
கவர்மெண்ட் கிட்ட கேட்கணுங்க.
என்ன சார் லைட்டே போடுறதெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிருக்கோம். வருஷத்துக்கு அது பாட்டுக்கு கிடு கிடு கிடுன்னு ஏறிக்கிட்டு இருக்கு. என்ன ஒவ்வொரு தடவையும் ரெண்டு ரெண்டு மடங்கா ஏறிக்கிட்டு போனுச்சுன்னா எங்க இருந்து தொழில் பண்றது, எப்படி சார் கட்டுறது?
ரீடிங் எடுக்கிறவங்க எந்த பேருக்கு என்ன பிரயோஜனம்? நான் என்ன முதலமைச்சரா இல்ல மின்துறை அமைச்சராங்க? எனக்கு தெரிஞ்சது மீட்டர் ரீடிங் இருக்கும், ரீடிங்ல எவ்வளவு வருதோ அந்த கணக்கு காட்டும்.
என்ன சார் பேசுறீங்க? உங்களை கேட்காத நாங்க யார கேட்போம்? ஆபீஸ்ல இருந்து வர்றது தானே கேட்க முடியும். நான் இங்க ரோட்ல போற ஆளைய கேட்க முடியும். இபி ரீடிங் நீங்க தானே எடுக்கிறீங்க.
நடத்துறதா நடத்துறது இல்லையா? அதான் சார் இவங்க கரண்ட் புள்ளி ஏத்த, அப்புறம் ஜீனி பருப்பு எல்லாருமே ஏத்துறாங்க. பால் விலை ஏறிடுச்சு. மூடிட்டு எல்லாரும் பிச்சை தான் எடுக்கணும் இருக்கு இனிமே தமிழ்நாட்டுல.
பத்திரப்பதிவுல ஏத்திட்டீங்க, எல்லா இதுலயும் எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் ஏத்திட்டீங்க.
சார் நல்லா கேளுங்க சார். போன டைம் 1900னாரு, இந்த ரீடிங் வந்தா 2500ங்கிறாரு.
என்ன சார்?
600 ரூபா ரீடிங் ஏத்திட்டு போறாரு சார். இவங்களுக்கே பாதி வருமானத்தை நான் கட்டிட்டு போகணுமா இருக்கு.
எங்க துறையே நஷ்டத்துல இயங்கிட்டு இருக்கு. எங்களுக்கே வந்து சிரமத்துலதான் போய்கிட்டு இருக்கு. எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை இன்னும் நிறைவேற்றல.
வாங்க வாங்க சார். என்ன பண்றது, நல்ல ஆளுக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்களே மக்களு. இதை உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல. கிளம்புங்க கிளம்புங்க. எல்லாம் அப்படிதான் இருக்கும். அவருக்கு என்னென்ன கவலை, என்னென்ன பண்றது? அவரு குறிச்சு கொடுத்துட்டு போயிட்டாரு. அவரு சாதாரண எம்ப்ளாயி தானே, அவருக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நம்ம கட்டி தானே ஆகணும். என்ன பண்றது, இன்னைக்கு இருக்க அரசாங்கம் அப்படி இருக்கு. இந்த அரசாங்கம் இப்படி தேர்ந்தெடுத்தது நம்ம மக்கள். என்ன பண்றது, இதோட ஒரு மாற்றம் ஏற்படணும் அப்படின்னா வருங்காலத்துல ஏதாவது மாத்தணும். நம்ம எதுனா நல்லவங்களுக்கு ஓட்டு போட்டு அடுத்த மாற்றத்தை ஏற்படுத்தினாதான் இனிமே விலைவாசி குறையும், இந்த இபி குறையும், பத்திர செலவு குறையும். நம்ம பேசி வெட்டியா ஒண்ணும் பிரயோஜனம் இல்லை. அடுத்த வர காலகட்டத்துல மாற்றத்தை ஏற்படுத்துவோம்.
மாறுறதுக்கு வழியே இளைய தலைமுறைகள்கிட்ட சொல்லுவோம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கட்டுனே. பத்துங்களானே பாப்போனே, வரனே, போயிட்டு வரேனே.
நானே கிரிமினலு, இவன்ட்ட எப்படி பணத்தை வசூல் பண்றது?
வாங்க வாங்க சார், என்ன வரவனே தள்ளி விடுற, என்ன விஷயம்?
டொனேஷன் ஒரு 2000 ரூபா.
2000 என்னத்துக்கு கொடுத்து எதுவும் வச்சியா நேற்று எதுவும்?
தலைவர் மாநாடு வருதுங்க, டொனேஷன் கொடுங்க.
உன் தலைவர் மாநாடுனா நீ எல்லாம் கை காசு போட்டு மாநாடு நடத்தி, உன் தலைவருக்கு பிறந்த நாள்னா நீங்க எல்லாம் வசூல் பண்ணி உங்க தலைவருக்கு பிறந்த நாளை கொண்டாடணும். நான் கடையை வச்சிருக்கிறது எங்க குடும்பத்தை பாக்குறது தான். உன் தலைவனுக்கு பிறந்த நாள், உன் தலைவன் மாநாடு நடத்துறான், உன் தலைவன் பொதுக்கூட்டம் போடுறான், இதுக்கெல்லாம் செய்யணும்னா நீ ஒரு முதல போட்டு கடை வச்சு கொடு, நான் அதுல ஏதாவது வருமானம் வந்துச்சுன்னா உங்களுக்கு தரேன். சரியா? நீ டீயை குடிச்சிட்டு அந்த காசை கொடுத்துட்டு நடைய கட்டு.
ஏடா ஓவரா பேசுற, வாடா வெளில வாடா.
என்னப்பா என்ன அராஜகமா? என்ன வந்து கடையில வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நம்ம கிடையாது.
என்ன பண்ணிட்டு இருக்க? நம்ம யாரும் தெரியாம போச்சு.
தள்ளி விட்டா
தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்க. என்ன வேலை வந்து கீழே தள்ளி விட்டு அடிச்சு அராஜகம் பண்ணிட்டு இருக்க நீ?
நல்லா கேளு.
நம்ம கடையில தெரியலடா. கிளம்பு கிளம்பு கிளம்பு.
போ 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 போ.
வா, சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டப்பா. சரி, கடையில என்னமோ பிரச்சனைன்னு சொன்னாங்க, என்னப்பாச்சு?
வாப்பா வாப்பா வாப்பா.
அப்பா, கடையில என்னதான்ப்பா ஆச்சு?
கடையில அன்னைக்கு அடிக்கடி வர்றவன் தாப்பா வந்து பிரச்சனை பண்றான். டெய்லியும் வர்றான், டீ காப்பி கேட்கறான். சரி போயிட்டு அப்பளம்னு தரானா அதுவும் தர மாட்டேங்கிறான். அப்புறம் மறுபடியும் வர்றான், கட்சி தலைவருக்கு மாநாடுங்கிறான், அதுக்கு டொனேஷன் கேட்குறான். அப்புறம் பிறந்த நாளுங்கிறான், அதுக்கு பணம் கேட்குறான். இப்படி டெய்லி டார்ச்சர் பண்றான். அவன் நிற்கவும் மாட்டேங்கிறான். டெய்லியும் அவனை கரைச்சல் பண்ணி தான் அனுப்புறேன்.
அப்ப இது எப்படிதான்ப்பா மாத்துறது?
வேற என்ன பண்றது?
அது ஏன் அவங்க நம்மள்ட்ட வந்து கேட்கணும்?
அதான் எல்லாம் கடை வச்சிருக்காங்க, தொழில் பண்றாங்க, அவங்களும் நம்ம மிரட்டி சம்பாதிப்போம்.
அப்புறம் அதுக்கெல்லாம் நீங்க ஏன்ப்பா பயப்படுறீங்க? நீங்க போலீஸ்க்கு போன் அடிச்சு சொன்னீங்கன்னா அவங்க அதை அவங்கள வந்து பாத்துக்குவாங்கல்ல.
போலீஸுக்கு போகலாம்னு பார்த்தா அவங்களும் இவன்கிட்ட பணம் வாங்கிடுறாங்க.
போலீஸ்காரங்க எல்லாருமே எல்லாம் அப்படி இருக்க மாட்டாங்களப்பா. உங்களை மாதிரி நேர்மையாவும் ஒரு ரெண்டு போலீஸ் இருப்பாங்கல்ல.
ஒரு நல்ல அரசியல்வாதி இருந்தாதான் ஒரு நல்ல நேர்மையான ஆட்சி இருக்கும். நேர்மையான ஆட்சி இருந்தாதான் அதுல சட்டம் ஒழுங்கு கரெக்டா இருக்கும். சட்டம் ஒழுங்கு கரெக்டா இருந்தாதான் இந்த மாதிரி காவாலி பேரெல்லாம் பிடிச்சி உள்ள விடுவாங்க. இவனுங்களும் ஜெயிலுக்கு போனாதான் அந்த பயம் வரும்.
இப்ப இந்த ஆட்சியெல்லாம் மாறாதா?
காரணம் தான் நம்ம சரியான ஓட்டு போடாம.
அந்த ஒரு ஓட்டுனால என்னப்பா ஆக போகுது?
ஒரு ஓட்டு ஒவ்வொருத்தரும் அந்த ஒரு ஓட்டை மதிச்சு அரசியல்ல ஜனநாயக நாட்டில் ஒழுங்கா பண்ணா, காசு கீசு வாங்காம நேர்மையானவங்க ஓட்டு போட்டா அவங்களும் நேர்மையா செயல்படுவாங்க. அவங்களுக்கு கீழே உள்ள காவல்துறையும் நேர்மையா இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தப்பு பண்றவங்களாம் தட்டி கேட்பாங்க.
அப்பனா உங்க நேர்மையான ஆளுகளுக்கே ஓட்டு போட வேண்டியதுதானே?
அதான் போடலை, இது வருவேன் போட்டிருந்தாலும் இந்த மாதிரி வர மாட்டானுங்க.
அதான் ஏன்
எல்லாம் காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போறானுங்க. காசு வாங்குறது வேற ஏதாவது இவனுக்கு சாதியம்லாம் காய்க்கிறது.
அப்ப இதை மாத்தவே முடியாதா?
நீங்க லஞ்சம் இல்லாம இருக்கணும்னா நீங்க ஓட்டுக்கும் லஞ்சம் வாங்காம நேர்மையானவங்களுக்கு ஓட்டு போடணும்.
சரிப்பா, இனிமே என் ஓட்டு நான் நல்லவங்களுக்கே போடுறேன்ப்பா. சரிப்பா.
பாரத் மாதா கி ஜெய்.
ஜெய் ஹிந்த்.